என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய மாதத்தை நமக்கு காண செய்திருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, தேவனுடைய பெரிதான கிருபையினால் நீங்களும் உங்கள் வீட்டாரும் சமாதானத்தோடு சுகித்திருப்பீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் இந்த ரெண்டு மாதத்தை நம்மை ஆச்சரியமாய் நடத்தினார் அல்லவா? நம்முடைய தேவைகள் என்ன என்று அவ்வப்போது அவர் நமக்கு சந்தித்து நம்மை நடத்தி கொண்டு வந்தார். இந்த புதிய மாதத்திலும் இந்த மூன்றாவது மாதத்தில் இந்த முதல் தேதிக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? இந்த புதிய மாதத்திலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், யோபு எழுதின புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசித்து பாருங்கள். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறையை காண மாட்டீர். ஆமென் என்று சொல்லுங்களேன். எவ்வளவு அருமையான ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை. யோபுடைய நண்பர்கள் இவ்விதமாக யோபுவை பார்த்து சொல்கிறார். யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்து நிந்தைகளை அவர் அனுபவிக்கிறார், பாடுகளை அவர் அனுபவிக்கிறார், சரீரத்தின் வியாதியை அவர் அனுபவிக்கிறார். எல்லாரும் கைவிடப்பட்ட ஒரு நிலை. கூட இருக்கிற நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், அவருடைய மனைவி முதற்கொண்டு எல்லாரும் அவரை தூற்றுகிறார்கள், குற்றம் சாட்டுகிறார்கள், நிந்திக்கிறார்கள். அவருடைய உள்ளம் உடைக்கப்படுகிறது. கண்ணீர் மால்க கதறுகிறார். ஆண்டவரை பார்த்து சொல்கிறார், ஏன் நீர் மௌனமாக இருக்கிறீர்? ஏன் நீர் மௌனமாக இருக்கிறீர்? நான் உம்மை தேடுகிறேன், எனக்கு முன்பதாக உம்மை தேடுகிறேன், எனக்கு பின்பதாக என்னை தேடுகிறேன், எனது வலது பக்கத்தில் உம்மை தேடுகிறேன், எனது இடது பக்கத்தில் உம்மை தேடுகிறேன், ஆனால் எங்கும் உம்மை பார்க்க முடியவில்லை என்று சொல்லி அவர் கதறி அழுகிறார். அவருடைய நண்பர்கள் தூற்றுகிறார்கள், அவரை தூஷிக்கிறார்கள். அவருடைய உள்ளம் உடைக்கப்படுகிறது. ஆனாலும் இத்தனை நிந்தைகள் மத்தியிலும், இத்தனை அவமானங்கள் மத்தியிலும் அவர் ஒருபோதும் தேவனை தூஷிக்கவே இல்லை.
தேவாதி தேவன் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார். அதே போல யோபுவும் தேவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் அவருடைய நண்பர்கள் சொல்லுகிறார்கள், உம்முடைய கூடாரத்தில் சமாதானத்திற்கு இருக்க நீர் காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது நீர் குறைவை காண மாட்டீர் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கூட சமாதானமற்ற ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கிறீர்களா? உங்கள் கூடாரம், உங்கள் வீடு சமாதானமற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதா? உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையிலே சமாதானமற்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதீர்கள். நிந்தைகள், பாடுகள், துன்பங்கள், குறைகள், பலவீனங்கள், பிசாசின் போராட்டங்கள், இவைகள் மத்தியிலே உங்கள் சமாதானத்தை நீங்கள் இழந்து காணப்படுகிறீர்களா? சோர்ந்து போகாதிருங்கள். யோபு விசாரித்த தேவாதி தேவன், யோபுவிற்கு தம்முடைய சமாதானத்தை கொடுத்த தேவாதி தேவன் உங்களுக்கும் அவர் அப்படி செய்வார். நம்பிக்கையோடு கூட நீங்கள் காத்திருங்கள். இந்த மாதத்தில் தேவன் உங்களை விசாரிக்க போகிறார். உன் வீட்டை விசாரிக்க போகிறார். உன் தனிப்பட்ட வாழ்க்கை விசாரிக்க போகிறார். உன் குடும்ப வாழ்க்கை விசாரிக்க போகிறார். உன் குறைகளை கண்டு அவைகளை நிறைவாக்க போகிறார். ஆமேன் சொல்லுங்களேன். இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலகத்தில் பல்வேறு விதத்தில் சமாதானத்தை தேடுகிறார்கள். பணத்தினால், பொருள்களினால், என்னென்ன விதத்தில் சமாதானத்தை தேட முடியுமோ அப்படி சமாதானத்தை தேடுகிறார்கள். மற்றொரு பக்கம் உலகத்தின் பல்வேறு நாடுகளுக்கு கடந்து செல்கிறார்கள் சமாதானத்தோடு கூட கழிக்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவாதி தேவன் அவர் சமாதானத்தின் காரணராக, சமாதான பிரபுவாக இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மீகா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். சமாதானத்தின் காரணர் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினி அவர் மேல் வந்தது, அவர் மேல் வந்தது. நமக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடிய ஆக்கினி அவர் சுமந்தார். வேதம் சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார். உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக, உங்கள் இருதயம் பயப்படாமல் இருப்பதாக. உங்களுக்கு எதிரிட்டு வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், சத்துருவின் ஆயுதங்கள், நிந்தைகள், அவமானங்கள், குற்றம் சாட்டுதல், இவை எல்லாவற்றையும் நீங்கள் பயப்படாமல் இருங்கள்.
சோர்ந்து போகாமலும் கலங்காமலும் இருங்கள். உங்கள் சமாதானத்தை ஒருவனும் பறிக்க முடியாது, ஒருவனும் பறிக்க முடியாது. தேவாதி தேவன் அதற்காகத்தான் சொல்கிறார், நானே உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறேன். இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, பொருட்களினாலும் பணத்தினாலும் வாங்குகிற சமாதானம் அல்ல. நான் உங்களுக்கு என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குரைக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக வேதம் சொல்லுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது ஆகிய வசனங்களை வாசித்து பாருங்கள். அவரை சமூகத்தில் நாம் காத்திருக்கிற பொழுது, அவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் வருகிறாராம். இன்றைக்கு தேவாதி தேவன் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். அவர் வரப்போகிறார். உன் வீட்டை வந்து விசாரிக்க போகிறார். அவர் தம்முடைய சமாதானத்தின் வீட்டிலே அவர் கொடுக்க போகிறார். உன் வீட்டில் சமாதானமற்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறதா? சண்டைகள், பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள், நிந்தைகள், அவமானங்கள், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கலக்கம், ஏதோ ஒரு பயம் உன்னை வாட்டி வதைக்கிறதா? ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறார். அவர் உன் வீட்டை விசாரிக்க போகிறார். தம்முடைய சமாதானத்தை அவர் கொடுக்க போகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இதோ வாசற்படியில் நின்று நான் கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்து நான் பிரவேசிப்பேன். அவனோடு நான் போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான் என்று தேவாதி தேவன் வாக்குரைக்கிறார். இன்றைக்கு உன் வீட்டின் வாசற்படியில் நின்று அவர் கதவை தட்டுகிறார். உன் இருதயத்தின் கதவை அவர் தட்டுகிறார். இன்றைக்கு நீ திறக்கிற பொழுது அவர் வந்து வாசம் பண்ணுவார். உன்னோடு கூட அவர் போஜனம் பண்ணுவார். அவர் உனக்கு தம்முடைய சமாதானத்தை அளவில்லாமல் அவர் கொடுப்பாரா. ஒரு வீட்டில் இரண்டு சகோதரிகள் இருந்தார்கள். அந்த குடும்பம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவை மிகவும் நேசித்த குடும்பம். அருள்நாதரும் அந்த குடும்பத்தை நேசித்தாரா. அருள்நாதர் ஒரு சமயம் அந்த குடும்பத்திற்கு சென்றார். அப்பொழுது மரியாள் தேவ சத்தத்திற்கு அவள் செவி கொடுத்தார். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அவருடைய வீட்டிற்கு கடந்து செல்லுகிற பொழுது மரியாள் ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தபடியினால், ஆண்டவருடைய சித்தத்தை செய்தபடியினால் அவளுக்கு சமாதானம் இருந்தது. மற்றொரு பக்கம் அவருடைய சகோதரியாகிய மார்த்தாள் அதே வீட்டுக்குள் இருந்தாள். ஆனால் அவளுக்கு சமாதானம் இல்லை. காரணம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காததே காரணம். ஆண்டவருடைய சத்தத்துக்கு நீங்கள் செவி கொடுக்கிற பொழுது, உங்களை அர்ப்பணிக்கிற பொழுது உங்கள் இருதயத்தில் சமாதானம் வந்து தங்கும். உங்கள் வீட்டில் சமாதானம் வந்து தங்கும். தேவாதி தேவன் இன்றைக்கு அவர் வீட்டுக்கு வரப்போகிறார். உன் வீட்டை அவர் விசாரிக்க போகிறார். உன் தனிப்பட்ட வாழ்க்கை விசாரிக்க போகிறார். உன் குடும்ப வாழ்க்கையை அவர் விசாரிக்க போகிறார். உன் வேலை ஸ்தலத்தை விசாரிக்க போகிறார். உன் வியாபார தொழிலை குறித்து அவர் விசாரிக்க போகிறார். உன் ஊழியத்தை குறித்து அவர் விசாரிக்க போகிறார். உன் எதிர்காலத்தை குறித்து அவர் விசாரிக்க போகிறார். இன்றைக்கு தேவாதி தேவன் விசாரித்து உன் குடும்பத்திலே சமாதானத்தை அவர் நிரப்ப போகிறார். இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, தம்முடைய சமாதானத்தையே அவர் உங்கள் குடும்பத்தில் வைத்துவிட்டு அவர் உன்னோடு கூட வாசம் பண்ண போகிறார். உன்னை விசாரித்து உன் தேவைகளை அறிந்த அவை அத்தனையும் அவர் உனக்கு கொடுத்து உன்னை ஆசிர்வதிக்க போகிறார். இரண்டாவதாக, தேவாதி தேவன் உன் வீட்டில் இருக்கிற குறைகள் என்னென்ன என்று சொல்லி விசாரித்து உன் குறைகளை அவர் நிறைவாக்கப் போகிறாரா? ஆமென் சொல்லுங்களேன். என்னென்ன குறைகள் உனக்குள் இருக்கிறது? நீ எதை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? நீ எதை குறித்து அழுது கொண்டிருக்கிறாய்? உன் கண்ணீரை காண்கிற தேவன் இன்றைக்கு உன்னை தேடி வந்திருக்கிறார். உன் நிந்தையை பார்க்கிற தேவன் இன்றைக்கு உன்னை தேடி வந்திருக்கிறார். அழுகையின் பள்ளத்தாக்கில் நடந்து கொண்டிருக்கிற உன்னை தேடி அருள்நாதர் இயேசு கிறிஸ்து வந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உன் வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கு நீ அனுபவிக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்து அவர் உன்னை ரட்சிக்கப் போகிறார். இன்றைக்கு ஒரு ஒரு பெரிய விடுதலை உன் குடும்பத்திலும் உன் வாழ்க்கையிலும் நீ காணப்போகிறாய். தேவாதி தேவன் இன்றைக்கு உன் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உன் வேலையில, உன் தொழில் காரியத்தில், வியாபாரத்துல, உன்னுடைய ஊழியத்தின் பாதையில என்னென்ன குறைகள் இருக்கிறது என்று சொல்லி விசாரித்து அவைகளை சரிப்படுத்தி அதை நிறைவு செய்ய போகிறார். வேதம் சொல்லுகிறது, பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உடைய குறைகள் அத்தனையும் அவர் நிறைவாக்கப் போகிறார். என்னென்ன குறைகள் இருக்கிறதோ அத்தனை குறைகளை ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிற என் தேவாதி தேவன், ராஜாதி ராஜாவாக இருக்கிற, கர்த்தாதி கர்த்தாவாக இருக்கிற, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவாதி தேவன் இன்றைக்கு உன் குறையை அவர் நிறைவாக்கப் போகிறார். ஒரு சமயம் குறையோடு கூட இருந்த ஒரு குடும்பத்தை அவர் விசாரித்து நிறைவாக்க செய்கிறார். தேவாதி தேவன் கானாவூரில் இருக்கிற ஒரு திருமண வீட்டிற்கு அவர் அழைக்கப்படுகிறார். தம்முடைய சீஷரோடு கூட அந்த கானாவூர் திருமணத்திற்கு அவர் கடந்து செல்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு ஆகிய வசனங்களை வாசித்து பாருங்கள். அவர் அந்த திருமணத்திற்கு அவர் கடந்து செல்கிறார். கலிலேயா பட்டணத்தில் உள்ள இந்த கானாவூர் மரியாள் வசித்து வந்த நாசரேத்துக்கு அருகில் ஐந்து மைல் தூரத்தில் உள்ளது.
இது ஒரு மலைப்பாங்கான ஒரு ஊர். பாலஸ்தீன தேசத்தில் திருமணம் மிக விமர்சையாக நடைபெறும். மிக சந்தோஷமாக திருமணங்கள் அங்கு நடைபெறும். இந்த திருமணம் ஒரு வார காலம் நடக்குமா? அதில் கலந்து கொள்ள ஊர் முழுவதும் அழைப்புகள் கொடுப்பார்கள். இந்த திருமணத்தில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் திருமண வீட்டார் அவர்களை அவமதித்ததாக நினைப்பார்கள். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய தாயாகிய மரியாளும் அவருடைய சீஷரும் அந்த திருமண வீட்டிற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அருள்நாதர் இயேசு அவர்கள் அழைப்பை கனப்பண்ணும் வண்ணமாக அவர் அங்கு கடந்து செல்கிறார். மிக சந்தோஷமாக திருமணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியோடு கூட அந்த திருமணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அநேகர் வருகிறார்கள். யூத முறைமையின்படி வீட்டிற்குள் உட்பிரவேசிக்கிற பொழுது கற்சாடியில் அங்கு தண்ணீர்கள் வைக்கப்பட்டிருக்கும். வருகிற ஒவ்வொருவரும் தங்கள் கால்களை சுத்திகரித்துக் கொண்டு பிரவேசிப்பார்கள். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவும் தம்முடைய சீஷர்களும் அங்கு உட்பிரவேசிக்கிறார்கள். மரியாள் அந்த ஊரில் அருகில் இருந்தபடினாலே ஒருவேளை மரியாளுக்கு நெருங்கினவர்களாக இருக்கலாம். யூதர்களுடைய திருமண விருந்தில் திராட்சரசம் கொடுப்பது வழக்கம். ஆனால் அந்த கல்யாணத்தில் திராட்சரசம் குறைபடுகிறது. இதனால் திருமண வீட்டாரின் மகிழ்ச்சி அந்த இடத்தில் கொஞ்சம் குறைகிறது. ஒருவர் ஒரு முகத்தை பார்க்கிறார்கள். எத்தனை ஒரு வேதனைக்குரிய ஒரு காரியம், சற்று யோசித்து பாருங்களேன். மாப்பிள்ளை வீட்டார் பெருத்த அவமானம் சந்திக்க கூடும். சில சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லாம் இருந்தும் மகிழ்ச்சியற்ற ஒரு சூழ்நிலை நமக்கு நேரிடும். சில சமயங்களில் நிந்தைகள், போராட்டங்கள், சமாதான குலைச்சல்களும் இப்படித்தான் வர செய்கிறது. ஆனால் தேவாதி தேவன் சமாதானமற்ற குலைச்சலை சரி செய்வதற்காக, நம் குறைகளை நிறைவாக்குவதற்காக நாம் எதிர்பார்க்காத நேரத்திலே அவர் அற்புதம் செய்யும்படி நம்மை தேடி வருவாராம். அதே போலத்தான் இந்த கானாவூர் கல்யாண வீட்டிற்கு அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அவர் கடந்து சென்றார். திராட்சரசம் குறைப்படுகிறது. ஒவ்வொருடைய உள்ளமும் சோர்ந்து போகிறது. என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி திகைத்து நிற்கிறார்கள். அந்த வீட்டாரும் மரியாளிடத்தில் நெருங்கினவர்கள் என்பதா மரியாளிடத்திலும் சொல்லவில்லை, ஒருவிடத்திலும் சொல்லவில்லை. ஆனால் திராட்சரசம் குறைப்பட்டு கொண்டே இருக்கிறது. கூட்டம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
உடனே மரியாள், ஒருவேளை மரியாள் அங்கு இருக்கிற அத்தனை பேரையும் விசாரித்துக் கொண்டிருக்கலாம், பந்தி மார்கரிடத்திலே சென்று பார்த்து கொண்டிருக்கலாம். அப்பொழுது மரியாளும் அதை கவனிக்கிறார். திராட்சரசம் குறைப்பட்டதை அவர் கணிக்கிறார். உடனடியாக தன்னுடைய மகனிடத்தில் போகிறார். அருள்நாதர் இயேசுவிடத்தில் போய் திராட்சரசம் குறைப்பட்டிருக்கிறது என்று அவர் அங்கு சொல்கிறார். ஏன் மரியாள் அருள்நாதர் இயேசுவிடத்தில் சொல்கிறார்? நிச்சயம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அற்புதத்தை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவருக்குள் இருந்தது. அவர் தேவகுமாரன், மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் எல்லாம் கூடும். இந்த சூழ்நிலையிலே அவர் ஒருவர் தான் அற்புதத்தை செய்ய முடியும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை அவருக்குள் இருந்தது. ஆகினால் தான் அருள்நாதர் இயேசுவிடத்திலே போய் உடனே அவர் சொன்னார். அப்பொழுது அருள்நாதர் இயேசு கிறிஸ்து தன் தாயை பார்த்து சொல்கிறார், ஸ்திரியே, உனக்கும் எனக்கும் என்ன? என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்வதற்கென்று ஒரு நேரம் வைத்திருக்கிறாரா? நம்முடைய குறைகளை நிறைவாக்குவதற்கென்று ஒரு நேரம் வைத்திருக்கிறார். இன்றைக்கு அந்த நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றக்கூடிய ஒரு நேரம் வந்துவிட்டது. உன் வீட்டில் இருக்கிற குறையை மாற்றுவதற்கான நேரம் வந்துவிட்டது. அந்த திருமண வீட்டில், அந்த கல்யாண வீட்டில் தேவாதி தேவன் அற்புதத்தை, தேவாதி தேவன் உன் குறைகளை அத்தனையும் அவர் நிறைவாக்கப் போகிறார். இப்பொழுது ஆறு கற்சாடிகள் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆறு கற்சாடிகளிலும் இரண்டு குடை நிறம் தண்ணீர் பிடிக்குமா? யூதர்கள் முறையின்படி ஒவ்வொருவரும் உள்ளே நுழைகிற பொழுது அந்த கற்சாடியில் இருக்கிற தண்ணீரினால் தங்களுடைய கால்களை கழுவிவிட்டு அவர் வருவார்களா? இப்பொழுது அந்த கற்சாடிகளில் தண்ணீர் இல்லை, வெறுமையாக காணப்படுகிறது. அப்பொழுது வேலைக்காரை பார்த்து அவர் சொன்னார், அந்த காலியான கற்சாடிகளில் தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொன்னார். அந்த ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவரும் அந்த கற்சாடிகளை தண்ணீரை நிரப்பினார்கள். அந்த கற்சாடிகள் தண்ணீரை நிரப்பின உடனே வேலைக்காரர்களை பார்த்து சொன்னார், இப்பொழுது நீங்கள் சென்று பந்தியை பரிமாறுங்கள் என்றார். அந்த காலியான கற்சடி வெறும் தண்ணீரை மட்டும்தான் நிரப்பினார்கள். அந்த பந்தி மார்கிறவர்களுக்கு இது எங்கிருந்து வந்தது என்று தெரியாது. ஒருவேளை அந்த வீட்டார் சொல்லியிருக்கலாம், நீ போய் வெளியே கொண்டு சென்று திராட்சரசம் வாங்கி வா என்று சொல்லியிருப்பார். ஒருவேளை மரியாள் கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யவில்லை. இயேசுவிடத்திலே சொன்னார், காலியாக நிரப்பப்பட்ட அந்த தண்ணீரை மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொடுத்தார்கள். விசாரித்து வருகிறவர்கள் அத்தனை பேர் உட்கார்ந்தார்கள். ஒவ்வொருவருக்கும் பந்தி விசாரிப்புக்காரன் திராட்சரசம் கொடுக்கிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார், எல்லோரும் முந்தி ருசியுள்ள திராட்சரசத்தை கொடுப்பார்கள், ஆனாலும் நீ இன்னும் மிகுந்த ருசியுள்ள திராட்சரசத்தை கொடுக்கிறீரே என்று சொல்லி அவரை பாராட்டினார்களா. தேவாதி தேவன் நிறமில்லாத அந்த தண்ணீரை தம்முடைய வார்த்தையினாலே சுவை உள்ளதாக, நிறமுள்ளதாக, ருசி உள்ளதாக தேவாதி தேவன் மாற்றினார். அன்றைக்கு அந்த திருமண வீட்டில் குறைவிருந்த அந்த திராட்சரசத்தை தேவன் நிறைவு செய்தாரே. அந்த கல்யாண வீட்டில் சந்தோஷத்தை குறையாதபடிக்கு, மகிழ்ச்சி குறையாதபடிக்கு, சமாதானம் குறையாதபடிக்கு அந்த திருமண வீட்டில் குறைகளை நிறைவாக்கி காலியான கற்சடியில் தண்ணீரை நிரப்பி மிகுந்த ருசியுள்ள திராட்சரசத்தை கொடுக்கும்படி தேவாதி தேவன் அந்த கல்யாண வீட்டிலே முதலாவது தன்னுடைய அற்புதத்தை செய்து அந்த குடும்பத்தாரை மகிழ்ச்சி செய்தார். அந்த குடும்பத்தின் குறைகளை நிறைவாக்கினார். அந்த குடும்பத்திற்கு ஒரு நிறைவான சந்தோஷத்தை கொடுத்தார். பெருத்த அவமானத்தை அவர் சந்தித்திருப்பார்கள். அந்த இடத்தில் சமாதானத்துக்கு உளைச்சல் ஏற்பட்டிருக்கும், சண்டைகள் ஏற்பட்டிருக்கும், குறைவுகள் ஏற்பட்டிருக்கும், திருமணம் நின்று போயிருக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து அந்த குடும்பத்தை ரட்சித்து காப்பாற்றின என் தேவாதி தேவன் அந்த குடும்பத்தில் ஒரு நிறைவான சமாதானத்தை கொடுத்தார். அந்த குடும்பத்தில் ஒரு நித்திய மகிழ்ச்சியை கொடுத்தார். அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து அங்கு வந்த ஒவ்வொருவர்களும் சந்தோஷம் அடைந்து அந்த கல்யாண வீட்டை தேவன் சமாதானத்தினால் ஆசீர்வாதத்தை நிறைத்த என் தேவாதி தேவன் இன்றைக்கும் அவர் உன் வீட்டுக்கு வருவார். இன்றைக்கு உன் வீட்டில் இருக்கிற குறைகளை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். உன் பண குறைவுகளை தேவன் மாற்றுவார். உன் கடன் பிரச்சனை குறைவுகளை கர்த்தர் சரிப்படுத்துவார். உன் குடும்பத்தில் இருக்கிற சமாதானத்தின் குறைச்சல்களை அவர் மாற்றுவார். என்னென்ன குறைகள் இருக்கிறதோ இன்றைக்கு அவர் உன்னை விசாரிக்கிறார். உன் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் விசாரிக்கிறார். உன் குடும்ப வாழ்க்கையில் அவர் விசாரிக்கிறார். உன் வேலையில் அவர் விசாரிக்கிறார். உன் தொழில் வியாபாரத்தில் அவர் விசாரிக்கிறார். உன்னுடைய ஊழியத்தின் பாதையில் அவர் விசாரிக்கிறார். இன்றைக்கு அவர் உன்னை விசாரிக்கிற பொழுது அவரிடத்திலே சொல்லுங்கள், அவர் உங்கள் குறைகளை சொல்லுங்கள், உங்கள் தேவைகளை சொல்லுங்கள். அவர் நிச்சயம் அவர் கேட்பார். கானா ஒரு கல்யாண வீட்டிற்கு அவர் கடந்து சென்று அந்த குறைகளை நிறைவாக்கின தேவன், அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்த தேவன், எந்த மாதத்தில் கூட தேவாதி தேவன் உன் குறைகளை நிறைவாக்க போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். அந்த கல்யாண வீட்டிலே தேவாதி தேவன் அந்த குடும்பத்திற்கு சந்தோஷத்தை, நித்திய சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவாதி தேவன் இன்றைக்கு உன் வீட்டிற்கு சமாதானம் வந்தது. இன்றைக்கு உன் வீட்டிற்கு ஆசீர்வாதம் வந்தது. இன்றைக்கு உன் வீட்டில் இருக்கிற குறைகளை தேவன் மாற்றி ஒரு நித்திய சந்தோஷத்தை மகிழ்ச்சி அவர் கொடுக்க போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த மூன்றாவது மாதத்திலும் கூட கர்த்தர் உன் வீட்டை விசாரிக்கிற பொழுது அவர் சமாதானத்தை கொடுப்பார். உன் வீட்டை விசாரிக்கிற பொழுது உன் வீட்டில் இருக்கிற குறைகளை அத்தனையும் அவர் நிறைவாக்குவார். யோபுடைய வாழ்க்கையிலும் கூட அந்த சமாதானத்தை கொடுத்தார். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை மாற்றி ரெண்டு மடங்கு அவனை ஆசீர்வதித்தார். யாரெல்லாம் அவனை தூற்றினார்களோ, யாரெல்லாம் அவனை நிந்தித்தார்களோ, யாரெல்லாம் அவனை அவமானப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் அவனை குறை சொல்லி குற்றம் சாட்டினார்களோ, அவர்களுக்கு மத்தியிலே அவனை இரண்டு மடங்கு ஆசீர்வதித்து பெரியவனாக மாற்றி தேவனுக்காக வைராக்கியமாக சாட்சியாய் நின்ற யோபுடைய வாழ்க்கையை பாருங்கள். இன்றைக்கும் உங்களை அவ்விதமாக ஆசீர்வதிப்பார். உன் தனிப்பட்ட வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உன் குடும்ப வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிப்பார். உன் வேலை, உன் தொழில், வியாபாரம், ஊழியத்தின் பாதையில் இருக்கிற குறைகள் ஒவ்வொன்றையும் அவர் நிறைவாக்கப் போகிறார். இந்த மூன்றாவது மாதம் உனக்கு ஆசீர்வாதம் ஒரு மாதம். இந்த மூன்றாவது மாதம் உன் வீட்டில் இருக்கிற குறைகளை சரிப்படுத்தக்கூடிய ஒரு மாதம். தேவாதி தேவன் உயிர்த்தெழுந்த என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உன் வீட்டிற்கு வருவார். உயிர்த்தெழுந்த என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உன் வீட்டிற்கு அவர் சமாதானத்தை கொடுப்பார். உயிர்த்தெழுந்த என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உன்னை ஆசீர்வதிப்பார். உயிர்த்தெழுந்த என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உயிருள்ள தெய்வமாக உன் நடுவிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உன் வீட்டிற்கு சமாதானம், இன்றைக்கு உன் வீட்டிற்கு ஆசீர்வாதம், இன்றைக்கு உன் வீட்டிற்கு ரட்சிப்பு, இன்றைக்கு உன் உன்னுடைய எத்தனை பிரச்சனைகளிலிருந்து ஒரு ரட்சிப்பின் விடுதலை கொடுத்து உன் பெயரை பெருமைப்படுத்தி உன் ஆசீர்வதிக்க போகிறார். இந்த மூன்றாவது மாதம் நிச்சயம் தேவாதி தேவன் உங்க வாழ்க்கையில் இருக்கிற குறைகள் ஒவ்வொன்றையும் கேட்டு விசாரித்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மூன்றாவது மாதத்திலே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய குறைகளை நிறைவாக்க போகிறீர். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு தேவாதி தேவன் ஆண்டவரே தம்முடைய வீட்டில் இருக்கிற குறைகளை சமாதானத்தை தேவன் தாமே சரி பண்ண போ ஒவ்வொருடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது அவருடைய குறைகளை காண மாட்டீர் என்று சொல்லப்படுகிற வார்த்தையின்படி இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் தம்முடைய சமாதானத்தின் குறைகளை நிறைவாக்க போவதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை நிறைவாக்க போவதற்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிலும் தேவன் சமாதானத்தை கொடுக்க போவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த மூன்றாவது மாதத்தில் கர்த்தர் சகல விதத்திலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து தம்முடைய சமாதானத்தை கொடுக்க போவதற்காக நன்றி. யோபுடைய வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதித்தது போலவே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். கானாவூர் கல்யாண வீட்டிலே குறைகளை நிறைவாக்கின தேவாதி தேவன் இன்றைக்கு ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் குறைகளை நிறைவாக்க போவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இந்த மூன்றாவது மாதத்திலே உம்முடைய பிள்ளைகளை விசாரித்து என் தேவாதி தேவன் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி.
உயிர்த்தெழுந்த இந்த மாதத்திலே கர்த்தருடைய ஆவியின் ஒவ்வொரு வீட்டிலும் உம்முடைய சமாதானத்தை கொடுக்க போவதற்காக கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முதலாக கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உயிர்த்தெழுந்த தேவாதி தேவன் உயிர் உள்ளவராக உங்கள் குடும்பத்தின் நடுவிலே அவர் வருவார். அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். அவருக்கு கீழ்ப்படியுங்கள். நிச்சயம் தேவாதி தேவன் தம்முடைய சமாதானத்தினால் உங்களை நிரப்புவார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற குறைகளை அறிந்து அந்த குறைகளை நிறைவாக்கி இந்த மாதத்துல ஆசீர்வாதமா நடத்துவார். உங்க கண்கள் ஆச்சரியமா பார்க்க போது தேவன் நடத்த போகிற விதத்தை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.